கதிர்செல்வி வந்து நம்ம வாழைக்கொல்லை இந்த கிராமத்துக்கு மட்டும் பேர் சேர்க்கல, நம்ம கடலூர் மாவட்டத்துக்கே பேர் சேர்த்திருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அளவில் கடலூர்ல ஒரு சின்ன குக்கிராமம் இந்த வாழைக்கொல்லைங்க கிராமம். இந்த கிராமத்தை வந்து உலக அளவில் நல்லா தெரிகிற அளவு பிரபலப்படுத்திருக்காங்க. இந்த இந்த லைம் லைட் வச்சு உங்கள் ஊரை சுற்றி இருக்கிற நிறைய ஏழ்மையான மாணவர்களை படிக்கிறதுக்கு உங்களுடைய உதவி இருக்கணும். உங்களை மாதிரி மற்றவங்களையும் நீங்கள் வந்து லிஃப்ட் பண்ணி விடுங்க. ஏழ்மையான மாணவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து books, U P S C exam, T N P S C group one exam, அந்த மாதிரி எக்ஸாமுக்கு தேவையான புத்தகங்கள், அவங்கள கைட் பண்ணுங்க. எப்படி படிக்கணும், எல்லாருக்கும் படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும், ஆனால் அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற அந்த மெத்தடு தெரியாது. அதை உங்களை மாதிரி நல்லா படித்து மேலே வரவங்க திரும்பவும் வந்து இந்த மக்களுக்காக, இந்த கிராமத்தில் இருக்கிற, இந்த இந்த வட்டாரத்தில் இருக்கிற, இந்த கடலூரில் இருக்கிற ஏழ்மையான நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களை உங்களுடைய திறமை வந்து பயன்படணும்னு உங்களை வந்து வேண்டிக்கிறேன். நன்றி.
அனைத்து உறவுகளுக்கும் முதற்கண் வணக்கம். பாப்பா இது மாதிரி முதல் மாணவியாக வந்ததை கேள்விப்பட்டு நாங்கள் நெய்வேலியிலேருந்து வந்தோம், விகே ஃபவுண்டேஷன்லேருந்து. நாங்கள் ஊர் ஊராக தேடி எந்தெந்த பிள்ளைகள் வந்து ஆதரவற்று இருக்காங்க, நல்லா படிக்க முடியும், ஆனால் பொருளாதார ரீதியாக வந்து அவங்களுக்கு முடியல அப்படின்றவங்களுக்கு எங்களால் ஆன முடிஞ்ச உதவியை இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு பிள்ளைங்களுக்கு மேலே செஞ்சிட்ருக்குறோம். அதை கேட்டோன்னே இந்த கல்வி மட்டும்தான் நம்மளால் இந்த அளவு உயர்த்த முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைக்கொல்லையை வந்து உலகம் பூரா தெரிய வச்சதுக்கு இந்த கல்வி மட்டும்தான். இதை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகி சுற்றிலும் இருக்கக்கூடிய பிள்ளைங்க நம்மளாலையும் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த எடுத்துக்காட்டாக பண்ணியிருக்கிறாங்க. மேலும் அவங்களுடைய அடுத்த வேலையிலையும் அதுக்கடுத்து வேலைக்கு போன பிறகு நிறைய பிள்ளைங்களையும் இவங்க மேலே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை இந்த இறைவனுடைய அடியிலிருந்து நான் பிரார்த்தித்து உங்கள் பாப்பாட்ட கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
இப்போ அவங்க சொன்ன மாதிரி விகே ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு இதில் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து படிப்புக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த ஊரில் ஒரு பாப்பா இது மாதிரி வந்து வந்திருக்காங்க, செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு முதல் மாணவியாக செலக்ட் ஆகிருக்காங்கன்ட்டு எங்களுக்கு நிறைய வேலைகள் இன்றைக்கி இருந்தது. இருந்தாலும் இவங்களை இன்றைக்கி பார்த்தாகணும் அப்படின்ட்டு அதனால தான் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு நாங்கள் வரத்துக்கு. இல்லைன்னா ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் வந்திருக்க வேண்டியது. அதுமாரி வந்தோம். வரத்துக்கு முன்னாடியே எங்கள் பிள்ளைங்கள்ட்ட இதான் சொல்லிட்டு வந்தோம், பாரு அந்த கிராமத்துலேருந்து ஒரு பாப்பா இதுமாரி வந்திருக்கிறாங்க, இதுமாதிரி நீங்களும் வரணும் அப்படின்னோடனே அவங்களுக்கு அப்படியா அப்படின்ட்டு அவங்களுக்கு வரத்துக்கு தயாராக இருந்தாங்க. இருந்தாலும் சரி அப்புறம் இன்னொரு நாள் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இது பண்ணோம். ஏன்னா இவங்கள மாரி ஆட்களை பார்க்கும்போது, இந்த மாதிரி பாப்பாங்களை பார்க்கும்போது ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும் மற்றவங்களுக்கும், நம்மளாலும் சாதிக்க முடியும் அப்படின்ட்டு. அதுமாதிரி இவங்க மட்டும் இல்லாமல் இந்த ஊர்லேருந்து நிறைய பேர் இந்த மாதிரியான லெவலுக்கு வரணும். நம்ம வந்து பொருளாதார ரீதியாக எல்லாரும் வந்து வளர்ச்சி அடையணும். நாங்களும் எங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த பாப்பா மென்மேலும் நிறையா வந்து பதவிகளை பெறணும், உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிறோம். நன்றி.
இன்னொரு விஷயம், எப்பயுமே நமக்கு இதை மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நிறைய பிள்ளைகள் நாங்கள் பார்க்குறோம். கிட்டத்தட்ட இப்போ இங்கே பக்கத்துலேயே மணிகண்டன் ஒரு ஐ ஐஏஎஸ்ஸு, அப்புறம் நம்ம கொள்ளுக்காரங்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா, அவங்களுடைய அக்கா, இவங்க எல்லாருமே வருவாங்க. இது உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன், தம்பி உங்களுக்கு பாப்பாக்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா இந்த லைம் லைட் இருக்கும். அப்போ இந்த லைம் லைட்டில் இருக்கும்போது
நீங்க சில வார்த்தைகள்.
இல்லை
இல்லை, நீங்க நீங்க வந்து நீங்க படிச்ச கல்வி மூலியமா நான் சுத்தி இருக்க சமுதாயம் என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய நோக்கம் என்ன?
முன்னாடி கொடுத்து அதே மாதிரி விஷயம்.
இப்போ நான் வந்து குரூப் ஒன் எக்ஸாம் கிளியர் பண்ணேன் அப்படிங்கிறத தாண்டி, இப்போ என்னை பார்த்து எல்லாரும் இன்ஸ்பிரேஷன் சொல்லும்போது, ரோல் மாடல்னு சொல்லும்போது எனக்கு அதை கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ என் என்னை பார்த்து எல்லாருக்கும் கொஞ்சம் ப்ரூவ் ஆயிருக்கும், இந்த மாதிரி எல்லாரையும் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. எல்லாரும் இந்த மாதிரி நல்லா படித்து நல்ல போஸ்டிங் வாங்கி ஹையர் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையும். ஸோ என்னோட ஆல் the best நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். Thank you.